ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? ஆமாங்க, நீங்க ஆசைப்பட்ட உறவுகள் ஈஸா நீங்க தேடி போகாம அவங்களே தேடி வர்றதுக்கு 5 ரகசிய செயலை தான் பார்க்க போறோம். இது ஆசைப்பட்ட உறவுகளுக்கு மட்டும் இல்லைங்க, தொழில் தொடங்கி நஷ்டமாக இருக்கிறவங்க, வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சவங்க, வாழ்க்கையில எப்படியாவது ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க, இப்படி ஏதோ ஒரு ஆசைகள் உங்க வாழ்க்கையில நிறைவேறாம இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த 5 செயல் டெக்னிக்கை நீங்க வாழ்க்கையில பின்பற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை அடையலாம். நீங்க தேடி போகண்டாம், அதுவே உங்களை தேடி வரும். சரியா? அதனால இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில மனிதனுடைய எண்ணங்கள் அழகா இருந்தாலே நம்ம நேசிக்கிற எந்த ஒரு செயல்னாலும் நம்மளை வந்தடையும். எப்படி அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? நம்ம நினைக்கிற நினைவுகள் முதல்ல நம்ம உள் உணர்வுகளுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கவனிச்சிருக்கீங்களா? அது என்ன உள் உணர்வுகள் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம உள் உணர்வுகளோட நம்ம கனெக்ட் ஆகி இருக்கணும். அதாவது நம்ம மனசுல எப்படி எந்த ஒரு கசப்பும் வெறுப்பும் இல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துருக்கீங்களா? நிறைய பேருடைய வாழ்க்கையில என்னன்னா கசப்பு, வெறுப்பு, துன்பம் எல்லாம் எல்லா கஷ்டத்தையும் மனசுக்குள்ள போட்டு ஒரு குப்பை மாதிரி அடக்கி வச்சிருப்போம். அதனால அது எண்ணங்கள் வர நம்மளுக்கு நம்ம நினைத்த காரியங்கள் நடக்க விடாம தடையா இருக்கும். முதல்ல நம்ம உள் உணர்வுகளோட கனெக்ட் ஆகணும். உள் உணர்வுகள் கனெக்ட் ஆகிறது எப்படி அப்படின்னா, உள் உணர்வுகளோட கனெக்ட் ஆகும்போது நம்ம யாரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே எப்பவுமே சந்தோஷமா இருக்கவங்க. ஆனா பாருங்க, இந்த உலகத்துக்கு வந்த பிறகு அடுத்தவங்களுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க யாராவது ஒருத்தங்க மனசை காயப்படும்படியா ஏதாவது ஒண்ணு பேசிட்டாங்கன்னா அதையே யோசித்து யோசித்து இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கம்மியாயிரும், நெகட்டிவான எனர்ஜிகள் அதிகமாகும். நீங்க இப்போ அடுத்தவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க அழுதுட்டு இருந்தீங்கன்னா முதல்ல உங்களை நீங்க எனர்ஜி இழக்க வைக்கிறீங்க. உங்க கண்ட்ரோல் அவங்க கிட்ட இருக்கு.
அப்போ வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க, நினைச்ச நபர் நம்மளை தேடி வரணும், ஆசைப்பட்டவங்க விரும்பினவங்க நம்மக்கிட்ட தேடி வரணும்னா நம்ம முழு மனசுலையும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கணும். கண்டிப்பா அவங்க நம்மளை தேடி வருவாங்க, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். கூடவே அந்த சூழ்நிலைகள் வந்து அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருந்தா வேற, அவங்க வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது. வராம எப்படியும் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும். கூடவே குழந்தைத்தனமான அந்த எண்ணங்களுக்குள்ள வரணும். ஒரு குழந்தைக்கு இந்த உலகத்துல எது நல்லது எது கெட்டது தெரியாது. யார் திட்டுனாலும் கொஞ்ச நேரம் இது பண்ணுவாங்க, அதை கசப்பா மனசுக்குள்ள வச்சிருக்க மாட்டாங்க. அதே போலதான் நம்ம உள் இருதயங்கள் உள் எண்ணங்கள் இருக்கும். ஆனா நமக்கு பாருங்க, சின்ன வயசுல இருக்கும்போது அப்படி இருந்திருப்போம். வளர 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 அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த வெளியிருந்து வரக்கூடிய அந்த மனசை காயப்படுத்தும்படியான ஒரு நிகழ்வுகள் நடந்த உடனே அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அழுது அழுது நம்ம நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணியிருப்போம். குழந்தைத்தனமா மாறணும்னு சொல்றேன். உங்களுக்கு இதுல இருந்து வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுல முழுவதுமா செயல்படுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு தோட்டம் அமைக்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்க அதை ஒரு செடியை கொண்டு வைக்கிறீங்க பாருங்க, வச்சு நீங்க அதுக்கு தண்ணி ஊற்றும் போது உங்க இருதயத்துக்குள்ள எந்த ஒரு கசப்பும் இருக்கக்கூடாது. ஹாப்பியா ஃபீல் பண்ணணும். அந்த செயல் நீங்க செய்யும் போது ஹாப்பியா ஃபீல் பண்ணணும். அதே போலதான் உங்களை ஒரு உறவுகள் உங்ககிட்ட நெருங்கி வரணும்னா அந்த உறவுகளை நீங்க யோசிக்கும் போது சந்தோஷமா யோசிக்கணும், பயப்படக்கூடாது, விலகி போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தொழில நஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த தொழில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படவங்க ஐயோ பழையபடியும் நஷ்டம் வந்துமோ அப்படிங்கிறத அந்த நெகட்டிவான எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அதே இப்படி நம்ம இருக்கும் போதே என்ன ஆகும்னா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும், நம்ம நினைச்சது நடக்கும். இன்னொன்னு, உங்களுக்கு மனுஷனா இருந்தா யாராவது மனசு காயப்படும்படியா ஏதாவது ஒரு நெகட்டிவான லைஃப்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மனசு காயப்படும், வலிக்கும், வேதனை அடையும். நீங்க இப்படிலாம் சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க, நினைக்கலாம். அதுல இருந்து வெளியே வரணும்னா சில டெக்னிக் நீங்க யூஸ் பண்ணணும். அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நபர் நீங்க நேசிச்ச நபர், ஆசைப்பட்ட நபர் உங்களை விட்டுட்டு விலகி போறாங்க, மனசு கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்குன்னா அதை நினைச்சு நீங்க அழாம என்ன பண்ணணும், அதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்ல பார்க்கலாமா? முதல்ல ஒரு காமான பிளேஸுக்கு போங்க, போய் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு உங்க மூச்சை 3 கவுண்ட் எண்ணும்போது 1 2 3 அப்படின்னு சொல்லி 3 கவுண்ட் எண்ணும்போது அந்த மூச்சை உள்ள இழுங்க.
இழுத்து அந்த 3 கவுண்ட் அகெயின் 3 கவுண்ட் எண்ணுங்க. எண்ணும் போது அதை அப்படியே வச்சுக்குங்க. வச்சுட்டு அந்த 3 கவுண்ட் முடிஞ்ச பிறகு அதை வெளியே விடுங்க. இப்படி நீங்கள் ஒரு 15 டைம்ஸ் செய்யும் போதே உங்கள் எனர்ஜி வந்து இந்த பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். புரியுதா? அதே போல் ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய கனவு கண்டிருப்பீங்கல்ல, கனவு கண்டிருப்பீங்க. அந்த கனவுகள் நடந்தது மாதிரியே ஃபீல் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் விரும்பின உறவு உங்ககிட்ட வந்து பேசிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சுது, ரொம்ப நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே நம்பிக்கிட்டு எண்ணிக்கிட்டு அது நடந்தது மாதிரி ஃப்ரீயாக விடணும். ப்ரெஸ் பண்ணக்கூடாது. இது எதனால சொல்கிறேன் அப்படின்னா, கனவுகளை அடையணும். இது வந்து தொழிலுக்கும் சேர்த்து, நீங்கள் எது விரும்புறீங்களோ அதுக்கு ஒன்று அடையணும்னா அடையணும் அடையணும் அடையணும்னு சொல்லி அதிக அளவு உழைப்பாங்க, ஓடி ஓடி உழைப்பாங்க. அப்படி உழைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பயம் வரும் உள்ளுக்குள்ள. அந்த பயம் வந்து நெகட்டிவ் எனர்ஜி உண்டாக்கும். அதனால தான் சொல்றேன், நீங்க உழைக்கிறது தப்பு கிடையாது, ஆனா பயப்படாதீங்கன்னு சொல்றேன். அதே போல அவங்கள நீங்க தேடுறது தப்பு கிடையாது, ஆனா வருவாங்களோ வரமாட்டாங்களோ அந்த பயம், ஒரு பதட்டம், எப்படியாவது அவங்கள அடைஞ்சாகணும், எப்படியாவது அவங்ககிட்ட பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு பயம், பேசாம போயிட்டா அந்த பயத்தை தூக்கி தூர போடுங்க. பேசுவாங்க, பேசிட்டாங்க, அவ்வளவுதான், அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. கண்டிப்பா நீங்க இதே மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க மனசும் அங்கலாய்க்காது, பயப்படாது, பதட்டம் அடையாது. கண்டிப்பா நடக்குங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரணும், தன்னம்பிக்கை வரணும். இப்படி நீங்க தன்னம்பிக்கையோட நீங்க விடாமுயற்சியோட செயல்படும் போது, அதுக்காக ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அதை பண்ணுங்க, பயப்படாதுங்க, பதட்டம் அடையாதுங்க. சின்ன பிள்ளை மாதிரி நம்ம இருதயத்தை வச்சுக்கோங்க. உள் உணர்வுகளோட எப்பவுமே பாண்டிங்ல இருங்க. உங்களை நீங்களே சந்தோஷமா வச்சுக்கும் போது, ஹாப்பியா வச்சுக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் பெரிய செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விரும்புறேன். ஆனா என்னை சுற்றி இருக்கிற அந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு சாதகமா இல்லை. வருஷக்கணக்கு நான் இதெல்லாம் ட்ரை பண்றேன், ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னா, நீங்க ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னு சொல்லி பதட்டத்தோடு நீங்க பண்ணும்போது நடக்காது. பயப்படக்கூடாது. கண்டிப்பா இந்த செயல் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு ரிலாக்ஸா நீங்க விடும்போது, காமா ஃபீல் பண்ணும்போது, பர்ஃபெக்ட் நீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்க நினைக்கும் போது, செல்வந்தர் ஆகணும்னு சொல்லி ஓடி ஓடி உழைக்கிற எனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி யோசிக்க கூடாது. ஒரு சின்ன விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்தவரை அதை பாசிட்டிவா எடுத்து கொண்டாடணும்.
பெரிய அளவு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, ரோட்ல நடந்து போறீங்க, ஒரு சின்ன 1 ரூபா காயின்ஸ் கிடைக்குது, அது எனக்கு ஆண்டவர் காயின்ஸ் கடவுள் வந்து காயின்ஸை காமிச்சிட்டாரு, என் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா யோசிங்க, நெகட்டிவா யோசிக்காதீங்க. இவங்கெல்லாம் என்ன திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க திட்டுறதுக்கும் அடுத்தவங்க பேசுற அந்த வார்த்தைக்கும் காது கொடுத்து செவி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை கெட்டு போகும். காலம் அவங்களுக்கு எப்படி சொல்றது, உங்க டைமை வந்து நீங்க அவங்களே யோசித்து யோசித்து உங்க எனர்ஜி அவங்கள்ட்ட தூக்கி கொடுக்குறீங்க. உங்க எனர்ஜி உங்ககிட்ட தான் இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கிறது அடையணும், அதுதான் கோலா இருக்கணும். கண்டிப்பா நீங்க முதல்ல சந்தோஷமா இருந்து பயம் இல்லாம இருந்து, ஒருவேளை கவலையா இருக்கும்போது நான் சொன்ன இந்த டெக்னிக், மூச்சை இழுத்து விட்டு உள்ள இழுத்துட்டு வெளியே விடுறது. இன்னொன்று என்னன்னா, நம்மளுக்கு பிடிச்ச அந்த செயலை நம்ம ஆசையோடு விருப்பத்தோடு பாசிட்டிவான எண்ணங்களோடு நம்ம செய்யும் போது, சின்ன சின்ன இதுக்கும் நம்ம சந்தோஷப்படும் போது, அவங்க பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம், தேடி வரணும், வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாசிட்டிவா யோசிச்சு அந்த கனவுகள் கனவு இல்லை நினைவா நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சு பாருங்க. உங்க மனசுல இருக்கிற அந்த கனமான காயங்கள், அந்த நெகட்டிவான எனர்ஜிகள் வெளியே போகும். கூடவே நீங்க சந்தோஷமா இருந்து இதெல்லாம் செய்யும் போது உங்க வாழ்க்கை முன்னேறும். ஏன்னா அவங்கள நினைச்சு நினைச்சு நீங்க அழமாட்டீங்க, உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்துவீங்க. டேக் it ஈஸியா விட்டுருங்கப்பா, எதுக்கும் பயப்படாதீங்க, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டேக் it ஈஸியா விட்டுட்டு உங்க வாழ்க்கையில கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை முன்னேறும். நீங்க நேசிச்ச நபர், நீங்க விரும்பிய நபர், ஆசைப்பட்ட நபர் நீங்க தேடி போகாமையே உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பார்த்து நீங்க இருக்கிற சந்தோஷம், நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலை அணுகுமுறை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களே உங்களை தேடி வருவாங்க. கண்டிப்பா நடக்கும். இந்த டெக்னிக்கை நீங்க யோசித்து பாருங்க. எவ்வளவு கவலை இருந்தாலும் இதை நீங்க செய்து பாருங்க. உங்க பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணி பாருங்க. நீங்க எதையுமே தேடி போண்டாம், அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க எந்த ஒரு தொழிலும் கிடைக்கலன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா அதுக்குள்ள எனர்ஜி உங்ககிட்ட வந்து சேரும். கண்டிப்பா நன்மை தான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நன்மையை பெற்றுக்கொள்ளும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.